Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சூர்யா வீட்டுக்கு வந்து சாமுண்டீஸ்வரி வந்து வந்திருக்காங்க. இன்றைக்கி ஒருத்தவங்களை வந்து பார்த்தேன். அவங்கள பார்க்கும்போது எத்தனையோ பேர் வந்து அந்த இடத்த விட்டு கடந்து போய்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு மட்டும் அந்த பிரச்சனையை வந்து சரி செய்யணும்னு தோணியிருக்கு பாரு. எல்லாரும் வந்து முகத்தை திருப்பிக்கிட்டு போகும்போது அந்த பொண்ணு மட்டும் பிரச்சனையை கண்டுபிடிச்சி எல்லாத்தையும் சரி செஞ்சா, அண்ணி உங்களை பார்த்தா அந்த இடத்துல அந்த பொண்ணை பார்க்குற மாதிரியே தெரிஞ்சிருக்குமே அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் எனக்கு கூட அப்படி தான் தெரிஞ்சிச்சுங்கிற மாதிரி பார்வதி கிட்டே வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஆமாம் எனக்கு கூட வந்து இது மாதிரி ஒரு அம்மா வந்து இருக்காங்க, அவங்க எய்த்த வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது அம்மாவா? ஆமாம் சூர்யா வந்து ஒத்துக்கவே மாட்டேங்கிறான். ஆனால் தேவி வந்து எப்போதும் அந்த பொண்ணை தான் அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அத்தை என்ன அத்தை இது, இப்போ வந்து தேவி அம்மா தான் அப்படி பேசிகிட்டு இருந்தாங்கன்னா நீங்களும் அப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் போய் என் அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் தேவி அம்மா சொன்னதுனால தானே இந்த வீட்டுக்கே வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இவங்க சொல்கிறத எல்லாத்தையும் வந்து செய்ய போகிறேன். சிஸ்டர் எனக்கு எதுவும் புரியல சிஸ்டர், வேறு ஏதோ பிரச்சனை வந்துட போகுதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க சங்கரபாண்டி அந்த இடத்துல. தேவி வந்து வேக வேகமாக வந்து அப்படியே வெளியில் வந்து ஆப்போசிட்டில் இருக்கிற வீட்டுக்கு வந்து போகிறாங்க. காலிங் பெல் வந்து அமுக்குறாங்க. யார் இது, யார் வந்திருக்கான்னு தெரியவே இல்லையே, மேலே பார்த்தா எப்படி தெரியும், கீழே குனிஞ்சு பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா தேவி வந்திருக்காமா, உள்ளே வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசும்போது அப்படியே வந்துடுறாங்க. எங்கள் பாட்டி வந்திருக்காங்க, நான் சொன்னதுனால தான் அவங்களே வந்திருக்காங்க. சூர்யா கூட அவங்க கிட்ட வந்து பேச வந்து பயப்படுவாங்க, ஆனால் நான் மட்டும்தான் மாசாக பேசுவேன். அவங்க வந்து உங்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, வாங்க உடனே போகலாம், உங்களை வந்து அறிமுகப்படுத்தணும், எனக்கு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கே, என்ன நீ அப்போனா வரமாட்டியா என் கூட அப்படின்னு சொல்லி உரிமையாக வந்து கோச்சிக்கிறாங்க. நான் உன்கிட்ட பேச மாட்டேன், குழந்தை தானே கூப்பிடுது, எய்த்த வீட்டுக்கு போயிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, அப்படி சொல்லுங்கள் உங்கள் பொண்ணுக்கிட்ட புரிகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சரி போயிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து குடு குடுன்னு வந்து போகிறாங்க ஆப்போசிட்டில் இருக்கிற வீட்டுக்கு. வீட்டுக்கு போனோன்னு வந்து யாரை கூட்டிகிட்டு வர போகிறா, யார் முதல்ல துர்கானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. துர்கா வந்து ரொம்ப வந்து நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல துர்காவோட அருமை பெருமையெல்லாம் வந்து ஆசினியும் பார்வதியும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ இவ்வளோ வந்து ஒத்துமையாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அப்படியே துர்கா வந்து பார்த்தோன்னே இவங்க தானா அதுன்னு ரெண்டு பேரும் வந்து என்னம்மா நீ தான் அந்த பொண்ணாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக ரெண்டு பேரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னது நான் வந்து துர்கா வந்து அறிமுகப்படுத்தலான்னு பார்த்தா ஆல்ரெடி நீங்கள் ரெண்டு பேரும் நல்லாவே தெரிஞ்ச மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்களே, நான் இவ்வளோ நேரம் ஒரு பொண்ணை வந்து பாராட்டிக்கிட்டு இருந்தேன்ல, அது வேறு யாரும் இல்லை, துர்காவை தான் நான் பாராட்டிக்கிட்டு இருக்கேன். நான் உன்கிட்ட என்ன பேசணும்னு தெரியலம்மா, அந்த நேரத்தில் உன்னை பாராட்டுறதுக்குள்ளே நீ சட்டுன்னு வந்து கிளம்பிட்ட. ஆனால் உன் வயசில் இருக்கிற பொண்ணுங்களாம் வந்து அந்த இடத்த விட்டு போகிறப்ப நீ வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு சரி செஞ்ச பார்த்தியா, உன் மனசில் வந்து ஏகப்பட்ட பக்குவம்லாம் இருக்குங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் இவங்கள தான் நான் அம்மாவாக நினச்சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு அம்மானா அது துர்கா மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது சூர்யா வந்து கடுப்பாயிட்டாங்க.
ஏம்மா அப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்க, இப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு தேவி நான் எத்தனையோ வாட்டி உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, குழந்தை வந்து தெரியாமல் சொல்லுதுப்பா, அவங்க இதை தான் பேசணும் அதை தான் பேசணும், நம்மளால் எதுவும் சொல்ல வைக்க முடியாது அத்தை. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ எதுவும் சொல்லாத, தேவி மாட்டுக்கு வந்து சரியாயிடுவா அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சூர்யா. இதை வந்து தேவி வந்து கண்டிக்கிறாங்க. அதான் அத்தை சொல்கிறாங்கல்ல கேட்டு நடந்துக்க மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் தேவி அம்மா பேச்சை தான் எல்லோரும் இந்த வீட்டில் வந்து கேட்கணுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து சொன்னோன்னே, அது சரி இப்போ இப்படி வேற போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி சங்கரமணி வந்து சொல்லும்போது, நாளைக்கு எங்கள் அம்மாவுக்கு வந்து விசேஷம் வச்சுருக்கோம், நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே, ஓ அப்படியா, அவசியம் வரணுமா, எனக்கு வந்து ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குமா நாளைக்கு, என்னால் வர முடியாது, முடிஞ்சால் வரேன், நான் உன்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன்னு சொன்னோன்னே துர்கா மாட்டுக்கும் போயிட்டு வரேங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எப்படி இருந்தாலும் கல்யாணத்தை பண்ணி முடிக்கணும், அப்படி பண்ணுறதுக்கு நிச்சயம் வந்து சாமுண்டேஸ்வரியால் மட்டும்தான் முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம தேவி. அந்த இடத்துல அவங்க வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. அந்த வீட்டுக்கு போனோன்னு வந்து, என்னம்மா பார்த்தியா? ஆமாம்மா, நடுவழியில் வந்து ஒருத்தவங்க பார்த்தேன் சந்திச்சேன்னு சொன்னாங்கல்ல, ஆமாம் அவங்க தான் வந்து நம்ம தேவியோட பாட்டியான். பாரேன் எப்படியெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து முடிச்சு போகிறதுக்காக யாரை எங்கே கொண்டு வந்து சேர்க்கணும்னு கடவுளுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்மா தேவி எனக்கு ரொம்பவே பிடிக்கும், ஃபோனில் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தேன், ஆனால் ஆப்போசிட்டில் வீட்டில் தான் தேவி இருக்கான்னு தெரியாமல் இருந்துச்சுல, அதே போல் தான் அப்படின்னு சொல்லும்போது, நாளைக்கு அவங்க வீட்டில் வந்து விசேஷம் வச்சுருக்காங்களா, என்னை கூப்பிட்டாங்க, நாளைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்கனால நான் வந்து போக முடியாதுன்னு சொல்லிட்டேன், சரிம்மா பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு வந்து கிளம்புறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிவிட்டு அப்படியே வந்து போயிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம்.